எதிர்ப்புறம் அங்கு அவனோ அவளின் மனநிலைக்கு எதிராக உற்சாகமாக பேசினான். என்னடி ரிங்கு போச்சா இல்லையான்னு எனக்கு டவுட்டாக இருக்கு, நீ என்னடானா உடனே பேசுகிற, மாமா ஃபோன் பண்ணுவேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தியா? அவளுக்குத்தான் தொண்டையில் ஏதோ தடுப்பது போல் பேசவே முடியவில்லை. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று தன் அழுகுரல் அவனுக்கு தெரிந்து விடுமோ என்று மெதுவாக கூறினாள். ஆனால் அதற்குள்ளே அவனுக்கு அவள் குரலின் வித்தியாசம் தெரிந்தது. ஏ இனியா, என்னாச்சுடா, ஏன் உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு என்றான் சீரியஸ் குரலில். அதெல்லாம் ஒன்றும் இல்லையே என்று திரும்பவும் வரவழைத்த தெம்பான குரலில் கூறினாள். ஆனால் அவனோ அதை ஏற்றுக்கொண்டால்தானே. அப்படியா என்றான். ம் என்றாள். என்னடி இப்போ என்கிட்ட உண்மையை சொல்ல போறியா இல்லையா என்று அதட்டினான். எவ்வளவோ சமாளிக்க முயன்றும் தோற்று போனவளால் அழ மட்டுமே முடிந்தது. அவளின் அழுகையை கேட்டவனால் என்னவென்றே யூகிக்க முடியவில்லை. ஏ என்னடா என்னாச்சுமா என்று கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் அவளோ பதில் கூறினால்தானே. அவளின் அழுகையின் இடையில் இலா என்று மட்டும் கேட்டது. ஏய் நான் என்னடி நினைக்கிறது, நாலு மணி வரைக்கும் நல்லா பேசிட்டு போனவ இப்போ இப்படி ஏண்டி அழுகிற? எதற்கும் எந்த பதிலும் இல்லை. அவளின் அழுகுரல் மட்டுமே பதிலாய் வந்தது. ஏய் என் செல்லமுல ஏண்டா அழற, ப்ளீஸ்மா ப்ளீஸ், இங்கே நான் சொல்கிறத கொஞ்சம் கேளேன். நான் இங்கே இருந்துட்டு நீ அழுறதை கேட்டுட்டு நான் என்ன பண்ண முடியும், நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னு நீயே கொஞ்சம் நினச்சி பாரேன் என்றவன் அப்போதுதான் உணர்ந்தான் அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை. ம் என்று ஹலோ என்றவளால் தொடர்ந்து பேச இயலவில்லை. தன் குரல் தழுதழுக்காமல் இருக்க தொண்டையை செருமி சீர்படுத்தி கொண்டு, ஏய் இப்போ அழுகையை நிறுத்துறியா இல்லையாடி, பேச மாட்ட அழத்தான் போறேன்னா ஃபோன் கட் பண்ணிட்டு அழு, அதை விட்டுட்டு மனுஷனா டென்ஷன் பண்ணிக்கிட்டு என்று அவன் கோபமாக பேசியவுடன் தான் விக்கித்து நின்ற அவள் அழுகை நின்றது. ஆனால் பேச பயந்தவளாக ஏதும் பேசாமல் இருந்தாள். இப்போ பேச போறியா இல்லை ஃபோனை வச்சிடவா இலா என்றான் தேம்பலுடன். ஏதாச்சும் பேசுடி, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு, எதுவுமே சொல்லாமல் நீ அழுதா நான் இங்கே இருந்துட்டு என்னடி பண்ணுவேன்? சிறிது அழுகையுடனே நடந்த எல்லாவற்றையும் கூறினாள். இதுக்காகடி அழுகிற, என்ன இப்படி சொல்கிறீங்க? காலையில் மாமா பேசுனதுல இருந்து அம்மா கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனால் இப்போ நாங்கள் பேசுனதை கேட்டுட்டு அம்மா நெற்றிக்கண் திறக்காத குறையா எங்களை முறைச்சிட்டு போனாங்க தெரியுமா என்றாள் இனியா. போடி இவளே, அவங்க உன்னை முறைக்காம என்ன பண்ணுவாங்களா? மாமா சொன்ன மாதிரி நீ ஃபஸ்ட்டே எதுவும் சொல்லாமல் நடக்கிறது நடக்கட்டும்னு இருந்திருந்தா பரவாயில்ல, அப்போ ஏதோ ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்ட, அதில் அத்தை உன்னை ரொம்ப பெருமையாக நினச்சிருப்பாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்ப கோவப்படுறாங்க, அவ்வளவுதான் என்றான். என்ன இவ்வளவு ஈஸியாக சொல்கிறீங்க என்றான் வருத்தத்துடன் இனியா.
இல்லடா, ஒரு விஷயம் முதல்ல தெரிஞ்ச உடனே வர்ற முதல் கட்ட அதிர்ச்சி தான் இது. அதனால் நீ ரொம்ப இதை நினச்சி உன்னை வருத்திக்காத. எப்படியும் அவங்க உன் அம்மா உனக்கு கெடுதல் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க, புரியுதா? இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கு இலா. இங்கே பாருடி, நீயே ஏற்கனவே சொல்லி இருக்கல்ல, முன்னாடி உன்னை அத்தை எப்படி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு. ஆனால் இப்போ நம்ம கல்யாணத்துக்கு அவங்க ஒத்துக்கலைனாலும் உன்னை முன்ன மாதிரி இப்போ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கேட்கறது இல்லை தானே. அதுக்காக அவங்க நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கணுன்ற ஐடியாவில் இருக்காங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் நீயே யோசிச்சு பாரு, இதே மாதிரி வேற எங்கேயாச்சும் நடந்திருந்தா அந்த பேரண்ட்ஸ் அந்த பொண்ணுக்கு உடனே அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தானே நினைப்பாங்க. ஆனால் அத்தை எல்லோருக்குமே யோசிக்க ஒரு டைம் கொடுத்துருக்காங்க இல்லை. நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரிதான், ஆனால் என்னால் முடியலையிலா என்று திரும்ப அதிலேயே வந்து நின்றாள். சரி, அதை விடுச்செல்லம், நான் இருக்கேன் இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாத, சரியா என்றான். ம் என்றவள் உடனே நம்ம கல்யாணம் நடக்கும் தானே இலா என்றாள். ஏண்டி உனக்கு இந்த டவுட் வருது, கண்டிப்பாக நடக்கும் என்றான். ம் என்றாள் இனியா. ஏண்டி சுருதி ஏறவே மாட்டேங்குது, ஏன் இப்படி டல்லாவே பேசுகிற? நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் என்னால் பிரச்சனைக்கு வெளியே வந்து யோசிக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்றாள் இனியா. வேண்டாண்டா, இந்த பேச்சு வேண்டாமே. ம் சரி என்றாள். வேற ஏதாச்சும் பேசுங்க. சரி, நீ சாப்பிட்டியா என்றான். சொல்லு. ம் சாப்பிட்டேன். நீ எங்கே ஒழுங்காக சாப்பிட்ருக்க போகிற, சரிதானே? ம் சாப்பிட்டேன், பட் பிடிக்கலை, அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டேன், ஆனால் சாப்பிட்டேன். சரி சரி, நீ இப்போ ஒழுங்காக பேச போறியா இல்லையா? ஏன் நான் அவ்வளவு சொல்லியும் இப்படி சோகமாக பேசிக்கிட்டு இருக்க, சொல்லு என்றான். நீங்கள் எப்படித்தான் இப்படி நார்மலாக இருக்கீங்களோ எனக்கு தெரியல. நானும் உன்னை மாதிரி சோகராக வாசிக்கணும்னு நினைக்கிறியா? நான் ஒன்றும் அப்படி சொல்லலை என்றான். போடி இவளே, நீ ஒன்றுமே சொல்லாமல் அழுகவும் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? இல்லைலா, நார்மலாக இப்படி ஆகி இருந்தால் கூட நான் அவ்வளோ ஃபீல் பண்ணி இருப்பேனான்னு தெரியலை. ஆனால் காலையில் இருந்து நான் அவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணினேன். திடீர்னு ஏதோ கனவு கலைஞ்ச மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் அம்மா எதுவும் திட்டக்கூட இல்லாமல் என்னை முறைச்சிட்டு போனாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எனக்கு புரியுதுடா, ஆனால் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத. இது ஒன்றும் நிரந்தரம் இல்லை. அத்தையே ஒத்துக்கிட்டு நம்ம கல்யாணம் நடக்கத்தான் போகுது என்றான் இளவரசன். அதற்கு ம் என்றான். ஏண்டி, நான் எவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன், வெறும் ம் சொல்கிற, வேற என்ன சொல்லணும்? என்னென்னவோ சொல்லலாம், ஆனால் எங்கே நீ தான் வளரவே மாற்றியே என்றான். போங்க நீங்கள் வேற, நானே ஃபீலிங்கில் இருக்கேன். பின்ன உனக்கு ஏதாச்சும் நல்ல ஃபீலிங்காக வரப்போது இப்படி உட்காந்து அழச்சொன்னா நல்லா ஒப்பாரி வைப்ப. சரிடி, நான் ஃபோன் வைக்கிறேன், பாய் என்றான். ஏன் இவ்வளோ சீக்கிரம் ஃபோன் வைக்கிறீங்க?
நீ தான் பேசவே மாட்ற, அப்படியும் பேசினா ஒரே சோகமாக பேசுகிற, நான் என்னடி பண்ணுறது? அப்படின்னா நான் ஃபீல் பண்ணும்போது நீங்கள் எனக்குன்னு வச்சுட்டு போயிடுவீங்களா என்று சொல்லும் போதே அவள் குரல் உள்ளடங்கி விட்டது. இல்லடி நான் அப்படி சொல்லலை, போதும், நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இல்லடி வேண்டாம், ஒன்றும் பேச வேண்டாம், போங்க, ஃபோனை வைங்க என்றாள் இனியா. அதற்கு அவன், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவை அன்றோ கண்ணம்மா, என்னுயிர் நின்னதன்றோ, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுதடி என்று பாடினான். இலா என்றாள். இது வெறும் பாட்டு இல்லடி, இந்த பாட்டுக்கு இது நாள் வரைக்கும் எனக்கு முழு அர்த்தம் தெரியாது. ஆனால் இப்போ நான் அதை ஃபீல் பண்ணேன். நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நமக்கு எவ்வளவு வலிக்கும்னு நான் இப்போ ஃபீல் பண்ணேன். நீ ஏதும் சொல்லாமல் அழுகிற, எனக்கு கொஞ்ச நேரம் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. திடீர்னு பார்த்தா என்ன அறியாமல் என் கண்ணில் இருந்து தண்ணி வந்திருக்கு. மறுபடியும் இலா என்றாள். அதை எப்படிடி உனக்கு ஒன்றுனா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போவேன், சொல்லுடி சொல்லு. சாரி இலா, போடி, உன் சாரியை நீயே வச்சுக்கோ. நிஜமாவே சாரி இலா, எனக்கு தெரியலடி, அது எப்படி நீ அப்படி ஒரு வார்த்தை சொன்ன? நீங்கள் ஏன் ஃபோன் வைக்கிறேன்னு சொன்னீங்க? அதுதான் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன். இப்போவும் தான் சொல்கிறேன், நான் ஃபோன் வைக்க போகிறேன். இலா, நீங்கள் இப்படி பேசுனா நான் திரும்ப அழுவேன், சொல்லிட்டேன் என்றாள் இனியா. ஏண்டி உனக்கு சரியாக மிரட்டக்கூட தெரியல, நீங்கள் பேச்சை மாற்றாதீங்க. ஏய், நேற்று மாதிரி விடிய விடிய பேசுகிற ஐடியா எனக்கு இல்லை. நாளைக்கு எனக்கு ஒர்க்கு இருக்குது, உனக்கும் இருக்கும். ஸோ நான் சீக்கிரம் ஃபோனை வச்சிடுவேன், நீ ஒழுங்காக தூங்கணும் சரியா? இல்லை எனக்கு தூக்கம் வர்ற மாதிரி எனக்கு தெரியலை, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தாதாவது நான் ஏதும் தேவையில்லாமல் யோசிக்காமல் இருப்பேன். ப்ளீஸ் இலா, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க. சரி, மேக்சிமம் ஒரு அரை மணி நேரம், அப்புறம் நீ தூங்கிடணும் சரியா? அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் நீ ஏதும் இப்போ பேசினிய அந்த மாதிரி பேசக்கூடாது, புரியுதா என்றான். ம் என்றான். சரி சொல்லு, நாளைக்கு வேலைக்கு போக போகிறதானே? அப்போதுதான் இனியாவிற்கு நாளை ஸ்வேதா வேறு ஹாஸ்பிட்டல் வருகிறேன் என்று மெசேஜ் அனுப்பியது ஞாபகம் வந்தது. திரும்பவும் அவளுக்கு ஐயோ என்று ஆகியது. இருக்கும் பிரச்சனை எல்லாம் போதவில்லை என்று இது வேறவா என்று எண்ணிக்கொண்டாள். ஆனால் உடனே அவளுக்கு நான் தானே எல்லாவற்றையும் சரி செய்து வைக்கிறேன் என்று கூறினேன். அதுவும் இது அவளின் பிரச்சனை மட்டுமல்லாமல் சந்துருவுடையதும் தானே. நான் எப்படி இப்படி சுயநலமாக எண்ண ஆரம்பித்தேன் என்று எண்ணி மேலும் வருந்தினாள். என்னடி திடீர்னு அமைதியாகிட்ட, என்ன சொல்லுங்க, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போறியா இல்லையான்னு கேட்டேன். ம் போவேன். சரி, அங்கேயும் போய் அழுமூஞ்சி மாதிரி நிற்காத சரியா? ம் என்றாள். எனக்கு ஒரு டவுட்டு, அம்மா முதல்ல இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னதால் அத்தையும் வேண்டாம்னு சொல்கிறாங்களா இனியா? இலா அப்படி கூடவா இருக்கும்? அம்மா கிட்ட வேற ஏதாச்சும் ரீசன் இருக்கும் இலா. இல்லடி, எங்கேயும் மாப்பிள்ளை வீட்டில் தான் வந்து பொண்ணு கேட்கணும். இங்கே என் அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டதால அத்தை அதை ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக நினைக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது என்றான் இளவரசன். அப்படியும் இருக்குமா? சரி, நீ இதை நினச்சி இன்னும் டென்ஷன் ஆகாத. நான் வந்த உடனே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். நான் இன்னும் அம்மா கிட்ட பேசவே இல்லை, அது ஏன் தப்பு தான். நான் வந்த உடனே முதல் வேலை அம்மாவை சரி பண்ண வேண்டியதான், ஓகேவா? ம் சரி என்றவளின் குரல் இன்னும் குழம்பி இருந்தது. சரி டைம் ஆயிடுச்சு, நீ போய் தூங்கு ப்ளீஸ். இல்லைனா நாளைக்கு காலையிலையும் அத்தை முன்னாடி தூக்க கலக்கமாக இன்னைக்கு மாதிரி போய் நின்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க சொல்லிட்டேன். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ளீஸ் என்றான். என்னடி வழக்கமாக நான் தான் இப்படி கேட்பேன், இப்போ என்ன நீ இப்படி ஆகிட்ட? ஆமாம், அப்போ நான் பெர்மிட் பண்ணேன் இல்லை, ஸோ இப்போ நீங்களும் பெர்மிட் பண்ணணும். ஐயோ ஐயோ, சரி சரி, இல்லைனா நீ இப்படியே பேசி இன்னும் டைம் ஆக்கிடுவேன் என்றான். எல்லா நேரம்தான் போங்க, எனக்கும் டைம் வரும், பார்த்துக்கிறேன், பார்க்கலாம் பார்க்கலாம் என்றான். சரிம்மா டைம் ஆயிடுச்சு, நான் ஃபோன் வைக்கவா? இலா தூக்கம் வரல இலா. ஏய் நான் என்னடா சொன்னேன், பட் நீ இப்போ இப்படி அடம் பிடிக்கிற, நிஜமாகவே தூக்கம் வரல, உண்மையைத்தானே சொல்ல முடியும். சரி பாப்பாவுக்கு நான் பாட்டு பாடுவேனா, நீங்கள் தூங்குவீங்களா, சரியா? ம் என்றான். செல்லமே செல்லம் என்றாயடி, அத்தான் என்றே சொன்னாயடி, யாதுமாகி என் உள் நின்றாய் அடியே, உன் கையில் நான் குழந்தையடி, என் கையில் நீ குழந்தையடி, ஒரு வார்த்தை சொன்னால் அடி நாம் தாலி கட்டிக்கொள்வோம் என்றான். சரி நான் ஃபோனை வைக்கிறேன் என்றான். என்ன அதுக்குள்ளே மேடமே வைக்கிறீங்க, எப்படியும் நீங்கள் அதைத்தானே சொல்லுவீங்க, அதான். அவன் சிரித்து கொண்டே பிரில்லியன்ட் என்றான். சரி வச்சடவா, நான் உனக்கு தூங்குறதுக்கு ஒரு பாட்டு பாடினேன் இல்லை, அதே மாதிரி நீயும் நான் தூங்குறதுக்கு ஒரு பாட்டு பாடிட்டு போவியா, சரியா? இல்லை எனக்கு மூடு இல்லை ப்ளீஸ், நானும் தூங்கணும் இல்லை, ஒரே ஒரு பாட்டுடா. உயிரின் உயிரே உனது விழியில் என் முகம் நான் காண வேண்டும், உறங்கும் போதும் உறங்கிடாமல் கனவிலே நீ தோன்ற வேண்டும், காதலாகி காற்றிலாடும் ஊஞ்சலாய் நான் ஆகிறேன், காலம் தாண்டி வாழ வேண்டும், வேறு என்ன கேட்கிறேன் உயிரின் உயிரே என அதற்கு மேல் அவளால் பாட முடியாமல் அழுகை வந்து ஃபோனை கட் செய்து விட்டாள். திரும்பவும் இளவரசன் அழைக்கவும் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு, நீங்கள் தானே வைக்க சொன்னீங்க, அப்புறம் என்ன, நாளைக்கு பேசலாம் இலா, நீ இப்படி அழுதுகிட்டே வச்சா நான் எப்படி அப்படியே போவேன் சொல்லு, ஏம்மா இப்படி பண்ணுற? சரியிலா, என்னால் இப்போ பேச முடியும்னு தோணலை, நான் வைக்கிறேன், நாம் நாளைக்கு பேசலாம். இல்லை ஒரு நிமிஷம், இல்லை இலா, இப்படியே நாம் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஸோ விடுங்க, I can manage என்று கூறிவிட்டு ஃபோனை கட் செய்து விட்டாள். ஃபோனை கட் செய்தவளுக்கு அழுகையை தாங்க முடியவில்லை. அழுது கொண்டே இருந்தவளுக்கு உறக்கம் மட்டும் கண்களை தழுவவில்லை. நெடுநேரம் யோசித்தவளுக்கு இளவரசன் சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் ஒலித்து கொண்டிருந்தது. அம்மா முதல்ல இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னதால அத்தையும் வேண்டாம்னு சொல்கிறாங்களா இனியா?
ஒருவேளை இப்படியும் இருக்குமோ என்று எண்ணினாள். திங்கட்கிழமை காலையிலே சீக்கிரமாக கிளம்பி வந்த இனியாவை என்னவென்று கேட்க தோன்றினாலும் ஏதும் கேட்காதவராக லட்சுமி அமைதியாக இருந்தார். என்னடி சீக்கிரம் கிளம்பிட்ட என்று ஜோதிதான் கேட்டாள். இல்லை சீக்கிரம் போகணுங்க்கா என்று கூறிவிட்டு கிளம்ப எத்தனித்தார். ஏ என்னடி சாப்பிடக்கூட இல்லாமல் கிளம்புற, வேண்டாங்க்கா என்று கூறி விட்டு கிளம்பிவிட்டாள். நேராக இளவரசனின் வீட்டுக்கு சென்றாள் இனியா. திடீரென்று அவள் வரவும் ஒரு நிமிடம் திகைத்த ராஜலட்சுமி பின்பு சுதாரித்து வாமா என்று வரவேற்றார். என்ன பேசுவது என்று ஒரு நிமிடம் புரியாமல் திகைத்த இனியாவும், ஏன் அத்தை நான் இங்கே வரக்கூடாதா என்றாள். ஏமா உன்னை யார் அப்படி சொல்ல போறா? அப்போ ஏன் அத்தை நான் வந்த உடனே ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அப்புறம் வான்னு கூப்பிட்டீங்க? என்னம்மா இப்படி கேட்குற? என்னடா திடுதிப்புன்னு காலையிலே வந்து நிற்கிறியேன்னு தான் யோசித்தேன், அது தப்பா சொல்லு. திரும்ப இனியாவால் ஏதும் சொல்ல இயலவில்லை. ஏதும் பேசாமல் அமர்ந்திருந்தவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவள் முகத்தை நன்றாக பார்த்தாள். தூங்காமல் சிவந்து போன கண்களுடன் காலையிலே வந்திருப்பவளை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. என்னம்மா ஏதும் பேசாமல் உட்கார்ந்திருக்க? அத்தை உங்களுக்கு என்ன பிடிக்கலையா அத்தை? என்னம்மா இது இப்படி கேட்குற? உன்னையா எனக்கு பிடிக்காது, ஏம்மா இப்படி கேட்குற? அப்போ ஏன் அத்தை எங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க? நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க அத்தை, நான் மாற்றிக்கிறேன். இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்க அத்தை. நேற்று நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டேன். வேறு எந்த பிரச்சனைனாலும் உங்களுக்கு பேசிக்காக என்னை பிடிச்சிருந்தா அந்த ஒரு விஷயம் மற்ற எல்லா பிரச்சனையும் ஓரம் கட்டிடும் தானே அத்தை. அப்படின்னா உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னு தானே அத்தை அர்த்தம். அது மட்டும் ஏன்னு சொல்லுங்க அத்தை என்றாள் இனியா. எதுவும் கூறாமல் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த ராஜலட்சுமியின் முகத்தையே பதிலுக்காக பார்த்து கொண்டிருந்தாள் இனியா.